மொழியோடு பேசுபவள் எனும் வலையொலி தளம் உங்களை அன்போடு வரவேற்கின்றது. இன்றைக்கு நம்முடைய காணொளியில பார்க்க இருக்கும் தலைப்பு அடி பற்றிய காணொளி தாங்க. யாப்பருங்கல காரிகையில எழுத்து, அசை, சீர் என்று தொடர்ச்சியாக நம்மளுடைய மொழியோடு பேசுபவள் என்ற வலையொலி தளத்தில் பதிவேற்றம் செய்து வருகின்றன. அதுல இதுவரைக்கும் யாராவது எழுத்து, அசை, சீர் குறித்து பார்க்கல அப்படின்னா மறக்காம போயிட்டு நம்மளோட மொழியோடு பேசுபவள் என்ற வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். இது வரைக்கும் அந்த எழுத்து, அசை, சீர் பற்றி காணொளி யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா நான் இந்த அடி குறித்த காணொளிக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்கை ஷேர் பண்றேன். மறக்காம போயிட்டு அதை பார்த்துருங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, எழுத்து, அசை, சீர் பற்றி தெரிந்தால்தான் நாம் அடுத்து இருக்கக்கூடிய அடி பற்றி தெரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் யாப்பு என்றாலே யாத்தல் தான், ஒன்றோடு ஒன்று பிணைந்து இருக்கக்கூடியது. அந்த அடிப்படையில் ஒன்று புரியவில்லை என்றாலும் அடுத்தடுத்த விஷயம் நமக்கு புரியாது. அதன் அடிப்படையில் தான் வாங்க காணொலிக்குள்ள போகலாம். முதல்ல அடிக்கான விளக்கம் என்ன, அடி என்றால் என்ன, அடிக்கான பெயர்கள் என்ன, அந்த அடிகள் வந்து எத்தனை சீர்களை கொண்டு வரும், அந்த சீர்களில் எத்தனை எழுத்துக்கள் இடம்பெற்று வரும் என்பதை குறித்த காணொளி தாங்க இந்த காணொளி. மறக்காம முழுவதையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கொஞ்சம் ஆழமா கவனித்தும் பாருங்க, அப்பதான் புரிய வரும். இப்போ முதல்ல அடி என்றால் என்ன என்பதற்கு நம்ம விளக்கத்தை பார்த்துடலாங்க. அடி என்பது இரண்டோ அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட சீர்களோ இணைந்து வருவது அடி. இரண்டோ, ஒரு அடின்னா ரெண்டு சீர் இருக்கணும் அல்லது ரெண்டுக்கு மேற்பட்ட சீர்கள் இருக்கணும். அதுதான் இரண்டோ அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட சீர்களோ இணைந்து வருவது அடி அப்படின்னு சொல்லுவோம். அதே போல இந்த இரண்டோ அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட சீர்கள் சேர்ந்து வருகின்ற பொழுது அது தளை என்கிற ஒரு அமைப்பை பெறும். நின்ற சீரின் ஈற்றசையும் வரும் சீரின் முதல் அசையும் நேராக ஒன்றினால் நேரொன்று ஆசிரிய தளை, நிறையாக ஒன்றினால் நிறையொன்று ஆசிரிய தளை, அதே போல கனி முன் நிறை முன் கனி வந்தால் வஞ்சித்தலை, இப்படியெல்லாம் நம்ம தளை கண்டுபிடிப்போம் இல்லைங்களா? அப்போ ஒரு அடிக்குள்ள தளையும் இருக்கின்றது. எப்படி இருக்கின்றது? இரண்டு சீர்கள் அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட சீர்கள் சொன்னோம். அப்ப இரண்டு சீர்கள் சேர்ந்தாலே அதுக்குள்ள தளை இருக்கின்றது என்று பொருள். அப்போ அடுத்தபடி என்ன சொல்றாங்க அப்படின்னா, தளை, அந்த ரெண்டு சீர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய தளை அடுத்து நடத்தலின் அதற்கு அடி எனப்படுமா. அடுத்து நடத்தலின், எது அடுத்து நடத்தலின்? தளை அடுத்து நடத்தலின் அதற்கு அடி எனப்படும் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுக்குறாங்க. அந்த அடிகள் மொத்தம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 5 வகைப்படும். இந்த அடிகளை எதை வச்சு கணக்கிடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அடியில் பயின்று வரக்கூடிய சீர்களின் எண்ணிக்கை அடிப்படையில அடிகளுக்கு பெயர் சூட்டுறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அடிகள் மொத்தம் 5 வகையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. குறளடி, சிந்தடி, அளவடி அல்லது நேரடி, நெடிலடி, கழி நெடிலடி என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்தும் இங்க நான் போட்டிருக்க பாருங்க. குறளடி, சிந்தடி, அளவடி அல்லது நேரடி, நெடிலடி, களி நெடிலடி என்று சொல்லக்கூடிய இந்த 5 அடிகளும் எத்தனை சீர்களை பெற்று வரும்? குறளடி 2 சீர்களை பெற்று வரும், சிந்தடி 3 சீர்களை பெற்று வரும், அளவடி அல்லது நேரடி 4 சீர்களை பெற்று வரும், நெடிலடி 5 சீர்களை பெற்று வரும், களி நெடிலடி அதாவது 5க்கு மேல, அது 6 சீரா வரலாம், 7 சீரா வரலாம், 8 வரலாம், 9 வரலாம், 10 வரலாம். அப்ப 5க்கு மேல் இடம்பெறக்கூடிய எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது களி நெடிலடி என்கிற அந்த அமைப்புக்குள்ள போகுது. இப்ப இந்த சீர்களுக்கு, இப்ப 2 சீர்களை கொண்டது குறளடி என்று சொல்லலாம், 3 சீர்களை கொண்டது சிந்தடி என்று சொல்லலாம், 4 சீர்களை கொண்டது அளவடி அல்லது நேரடி என்று சொல்லலாம், 5 சீர்கள் பெற்று வரக்கூடியது நெடிலடி என்று சொல்லலாம், 5க்கு மேற்பட்ட சீர்கள் வந்தால் அதை களி நெடிலடி என்று சொல்லலாம். இப்ப அடி 5 நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இந்த அடிகளுக்கான சிற்றெல்லை பேரெல்லை என்ன? இப்ப நம்ம சங்க இலக்கியத்துல கூட 8 தொகைன்னா 8 தொகை நூல்ல குறுந்தொகைன்னா 4 to 8, ஐங்குறு நூறுனா 3 to 6 அடி வரையறை வச்சிருக்கிறோம் இல்லையா? அது போல அதுல சிற்றெல்லை 4 பேரெல்லை 8ன்ற குறுந்தொகைக்கு. அது போல இந்த யாப்பருங்கல காரிகையில் இருக்கக்கூடிய இந்த 5 அடிகளுக்கு என்ன வரையறை, சிற்றெல்லை என்ன, பேரெல்லை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 5 அடிகளுக்குமே சிற்றெல்லை மட்டும்தான் நம்ம அறுதிட்டு சொல்ல முடியும், பேரெல்லை வந்து கிடையாது. ஏன் கிடையாதுன்னா, ஒரு கவிஞன் தன் உள்ளத்துக்குள் நினைத்த பாடலை அவனுடைய கருத்துக்கு ஏற்ப நீட்டிக்கொண்டே போகலாம். நம்ம அடிவரையை லிமிட் பண்ணிட்டோம்னா அவனுடைய எண்ண ஓட்டம் தடைப்பட்டு போய்விடும் அல்லவா? அதனால பேரெல்லை இதற்கு கிடையாது. அது கவிஞருடைய நினைப்பாற்றலை பொறுத்தது, அவனுடைய கருத்தின் ஆழத்தை பொறுத்தது. அப்ப சிற்றெல்லை மட்டும் கட்டாயம் உண்டு. குறளடிக்கு, சிந்தடிக்கு, அளவடிக்கு எல்லாத்துக்குமே சிற்றெல்லை உண்டு. அது என்னன்னு பாத்துருங்க. இப்ப 2 சீர்களை கொண்ட குறளடிக்கு சிற்றெல்லை என்னன்னா 2. 3 சீர்களை கொண்ட சிந்தடிக்கு சிற்றெல்லை என்னன்னா 3. 4 சீர்களை கொண்ட அளவடி அல்லது நேரடிக்கு என்ன சிற்றெல்லைன்னா 4. 5 சீர்களை கொண்ட நெடிலடிக்கு சிற்றெல்லை என்னன்னா 5. இது அதே போல களிநெடிலடி 6, 7, 5க்கு மேல பெற்று வரக்கூடிய களிநெடிலடிக்கு சிற்றெல்லை என்னன்னா அதேதான் 5க்கு மேல இருக்கக்கூடியதுதான். இப்படி இந்த சீர்களின் அடிப்படையில் அடிகளுக்கு வந்து சிற்றெல்லை வைக்கப்படுகிறது. 2 அடி இருந்தா அது குறளடி, 3 அடி இருந்தா அது சிந்தடி. சிற்றெல்லை தான். ஒரு குறளடி பாடணும்னா மினிமம் அதுல 2 அடிகள் இருக்கணும். ஒரு சிந்தடி பாடணும், ஆசிரியப்பா பாடணும் அப்படின்னா குறைந்தபட்சம் அதுல 3 அடி இருக்கணும். நேரிசை ஆசிரியப்பா பாடணும்னா குறைந்தபட்சம் அதுல 4 அடி இருக்கணும். இப்படி குறைந்தபட்ச அடிவரையறை தான் நமக்கு கணக்கில் கொள்ளப்படுகிறது. பேரெல்லை வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை. அது கவிஞருடைய எண்ணத்தின் பாற்பட்டது என்று விட்டுவிட்டார்கள். அடுத்து இந்த குறளடி என்று சொல்லக்கூடிய 2 சீர்களை பெற்று சிற்றெல்லை இரண்டாக இருக்கக்கூடியது எத்தனை எழுத்துக்கள் அதுல பயின்று வரும்னா 4 முதல் 6 எழுத்துக்கள் வரும். எதற்கு? குறளடிக்கு. சிந்தடிக்கு 7 முதல் 9 எழுத்துக்கள். இங்க பாருங்க, விட்டதிலிருந்து 6ல முடிஞ்சு அடுத்து 7. அதே போல அளவடி அல்லது நேரடிக்கு பாத்தீங்கன்னா 9 முடிஞ்சது, 10லிருந்து 14, 14. அடுத்தது நெடிலடிக்கு பாருங்க, 15லிருந்து 17. அடுத்தது கழி நெடிலடிக்கு வந்து 18லிருந்து, விட்டதுல இருந்து தான் வந்திருக்கு பாருங்க, 18லிருந்து 20 எழுத்துக்கள். இப்படி இந்த எழுத்துக்கள் இடம்பெற்று வரக்கூடியதை அடிகளுக்கு பொருத்தி பார்த்திருக்காங்க. குறள் அடின்னா 4 to 6 தான் இருக்கணும், சிந்தடினா 7 to 9 தான் இருக்கணும், அளவடி அல்லது நேரடினா 10 to 14 தான் இருக்கணும், நெடிலடினா 15 to 17 தான் இருக்கணும், களிநெடிலடினா 18 இதுல 20 வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுத்துக்களையும் வரையறுத்து சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்த விஷயம் நம்ம உதாரண பாடலை பார்த்துடணும். உதாரண பாடல். இப்ப இந்த குறள் அடிக்கு நான் ஒரு 2க்கு உங்களுக்கு எளிமையா மனசுல வச்சுக்கிற மாதிரியான பாடலை கொடுத்திருக்கிறேன். பெரும்பாலும் அடிகளுக்கு பாத்தீங்கன்னா எல்லா அடிகளுக்குமே குறளடியிலிருந்து இடம்பெறக்கூடிய எண்சீர், கழிநெடி, 9 சீரை பெற்று எல்லாத்துக்குமே சூளாமணியிலிருந்து தான் உதாரண பாடல் கொடுத்திருக்காங்க. நான் 2 மட்டும் சூளாமணியிலிருந்து எடுத்திருக்கிறேன். மீதி வந்து பாரதியார் பாடல்களை உங்களுக்கு நான் கொடுத்திருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இப்ப குறளடிக்கு பாருங்க, நம்ம எத்தனை சீர் இருக்கணும் பொருத்தி பார்த்துடலாம். உதாரண பாடலை வச்சுட்டு 2 சீர்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் இல்லைங்களா? இங்க பாருங்க, அதே போல 4 முதல் 6 எழுத்துக்கு உட்பட்டதா இருக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். இது எல்லாத்தையுமே நீங்க செக் பண்ணி பார்த்துடலாம். இப்ப குறளடினா 1 2 2 சீர்கள் தான் இருக்குது. திரைத்த சாரிகை நிறைத்த போனிரல் திரைப்ப தேங்கலே விரைக்கொள் மலையாய் அப்படின்னு அந்த சூளாமணி பாடல் வந்து நிறைவு பெற்றிருக்கோம். இது வந்து எதுக்குன்னா குறள் அடிக்கு நம்ம எடுத்துக்காட்டா சொல்றோம். ஏன் குறள் அடிக்கு எடுத்துக்காட்டா சொல்றோம் பாருங்க, ரெண்டு ரெண்டு சீர்கள் தான், எல்லாத்துலயுமே 2 சீர் தான் இருக்கு.
இப்ப ரெண்டு சீர்களை கொண்டு சிற்றலை ரெண்டடி, பேரெல்லாம் எவ்வளவு வேணா இருக்கலாம்னு சொன்னேன் இல்லையா? அதுக்காக தான் அதை வந்து நான் நாலு வரியா கூட எழுதியிருக்கிறேன். பேரெல்லாம் எவ்வளவு வேணா போகலாம், சிற்றலை 2 அடி மினிமம் அதுல இருக்கணும், ரெண்டு சீர்கள் இருக்கணும். பாருங்க, 2 அடி இருக்கு, ரெண்டு சீர்கள் இருக்கு. அப்ப இது குறளடி. அடுத்து சிந்தடிக்கு பாருங்க, சிந்தடி வந்து 3 அடிகளை கொண்டதா இருக்கணும் சிற்றெல்லை. அதே போல 7 முதல் 9 எழுத்துக்களுக்கு உள்ளாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு நீங்க சூளாமணில இருந்து எடுத்துக்காட்ட படிக்கணும்னு அவசியம் இல்லை. இங்க கூட நீங்க இந்த அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈயது விளக்கேல், இதை கூட ஏன்னா ரெண்டு ரெண்டு சீர்கள் வரக்கூடியதை வேற எதையாவது கூட நீங்க பொருத்திக்கலாம். அதே போல சிந்தடிக்கு பாருங்க, 3 சீர்கள் பெற்று வரக்கூடிய நீங்க வேற எந்த பாடலை கூட எடுத்துக்கலாம். நான் வந்து உங்களுக்கு பாரதியார் பாடலை எடுத்துக்காட்டுக்கு கொடுத்திருக்கிறேன். நெஞ்சு பொறுக்கதிலேயே இந்த நிலைக்கட்ட மனிதரை நினைத்து விட்டால் அஞ்சி அஞ்சி சாவார் இவர். அப்படி அதுக்கு கீழே போயிட்டே இருக்கும், பேரெல்லாம் எவ்வளவு வேணா அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? இப்ப பாருங்க, நமக்கு சிந்தடினா 3 அடி, 3 அடி சிற்றலை இருக்குது. நான் 3 அடி எடுத்திருக்கிறேன், அதுக்கு கீழே இருக்குது. ஆனா நான் சிந்தடின்றதுனால 3 அடிகளை எடுத்திருக்கிறேன். 3 அடியுமே பாருங்க 3 3 சீர்களை பெற்று வரும். நெஞ்சு 2, பொறுக்கதில்லையே 3, இந்த. அதே போல நீங்க ஒவ்வொரு அடி எடுத்துக்கிட்டாலும் பாத்தீங்கன்னா 1 2 3 சீர்கள் வந்திருக்கும். அப்ப இந்த மாதிரி சிற்றலை 3 அடியாகவும் சீர்கள் ஒரு அடிக்கு 3ஆகவும் வந்திருக்கக்கூடியதை நம்ம சிந்தடி அப்படின்னு சொல்லுவோம். அதனால எளிமை இந்த பாரதியார் பாட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நெஞ்சு பொறுக்கதில்லையே நிலைக்கட்ட மனிதரை நினைத்து விட்டால் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த பாட்டை நீங்க மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க சிந்தடிக்கு. அடுத்தது நம்ம நான்காவது பார்க்க போறது என்ன அப்படின்னா அளவடி அல்லது நேரடி அப்படின்னு அதற்கு பேரு. அது என்னது? சிற்றலை 4 அடியா இருக்கணும். எழுத்து பார்த்தீங்கன்னா 10 முதல் 14 எழுத்துக்கள் இடம்பெற்றதாக வரலாம். அதுக்குள்ளவும் இருக்கலாம், ஆனா வரையறை அவங்க கொடுத்துருக்குறாங்க. இப்ப நான் இதுலையும் பாத்தீங்கன்னா ஒரு பாடலை, நமக்கு தெரிஞ்ச பாடலை, தேச பாடலை எடுத்திருக்கிறேன். இது வந்து உங்களுக்கு 4 அடி இருந்திருக்கணும். நான் வந்து எடுத்துக்காட்டுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு 2 அடி தான் எழுதியிருக்கிறேன். இதை கூட நீங்க எடுத்துக்காட்டுக்கு படிச்சுக்கலாம். அளவடி அல்லது நேரடிக்கு நமக்கு தேவை 4 சீர்கள் அந்த அடியில் இருக்கணும். தாயின் மணிக்கொடி பாரீர் அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரீர். உங்களுக்கு அந்த பாட்டு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அதுல பாருங்க எல்லாமே 4 சீர்கள் பெற்றிருக்கு. தாயின் ஒரு சீர், மணிக்கொடி ஒரு சீர், பாரி ஒரு சீர், அதை ஒரு சீர். அப்போ ஒவ்வொரு அடியுமே 4 சீர். அதுக்கு கீழே பாருங்க, தாழ்ந்து ஒரு சீர், பணிந்து ஒரு சீர், புகழ்ந்திட ஒரு சீர், வாரீர் ஒரு சீர். 1 2 3 4. ஒவ்வொரு அடியுமே நீங்க அந்த பாட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு அடியுமே 4 4 சீர்களை கொண்டு வரும். அப்ப இதை வந்து நம்ம எதுக்கு அளவடிக்கு எடுத்துக்காட்டா படிச்சுக்கலாம்.
நான்கு சீர்களை கொண்டு வரக்கூடியது. அடுத்து நெடிலடி ஐந்தாவது நம்ம பார்க்க போறது, மன்னிக்கணும், நான்காவது பார்க்க போறது நெடிலடி பார்க்கிறோம். இதுல ஐந்து நெடிலடினாலே ஐந்து அடிகள் இடம்பெற்றிருக்கணும், ஐந்து சீர்கள் இருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். சிற்றலை ஐந்து அடி, சீர்கள் ஐந்து கொண்டு இருக்கணும். அது நமக்கு ரைமிங்கான பாருங்க, 2 அடி 2 சீர், 3 அடி 3 சீர், 4 அடி 4 சீர். நெடிலடினா 5 அடி 5 சீர், எளிமையா தான் இருக்கும். இப்ப நம்ம அதுக்கு எடுத்துக்காட்ட பார்த்துக்கலாம் வாங்க. நெடிலடிக்கு பிறக்கும் பொழுது கொடு வந்ததில்லை பிறந்து மண்மேல், இறக்கும் பொழுது கொடு போவதில்லை இடை நடுவில். இது வந்து பட்டினத்தாருடைய ஒரு பாடலுங்க, ரொம்ப அற்புதமான பாடல். அதாவது பிறக்கும் போது என்ன கொண்டு வந்தோம், போகும்போது நம்ம கொண்டு போறதுக்கு அப்படிங்கிற ஒரு அர்த்தம் உள்ள பாடல் தான். அதுதான் இங்க கொண்டு வந்த அப்படிங்கிறது இடைக்குறையாக அந்த இன்னு குறைஞ்சு கொடு வந்த அப்படின்னு இருக்குது. அது இந்த பாடல் எழுதும் போது வரக்கூடிய அந்த அடிப்படையில கொண்டுன்றது கொடுன்னு இடைக்குறையாக வந்திருக்கும். பிறக்கும் பொழுது கொண்டு வந்ததில்லை பிறந்து மண்மேல் அப்படின்னா என்ன அர்த்தம்? பிறக்கும் போது இந்த மண்மேல பிறக்கும் போது நான் ஒண்ணும் கொண்டு வந்ததில்லை. இறக்கும் பொழுது கொண்டு போவதில்லை, சாவரப்பவும் எதுவும் கொண்டு போறதில்லை. இடையில ஏன் இந்த போராட்டம் அப்படிங்கிற மாதிரி இடை நடுவில். இப்ப இந்த பாட்டு வரியில பாருங்க, ஒவ்வொன்றுத்துலயுமே 5 சீர் இருக்கும். பிறக்கும் ஒரு சீர், பொழுது 2 சீர், கொண்டு வந்த 3 சீர், தில்லை 4 சீர், பிறந்து மண்மேல் 5 சீர். அதே போலதான் அடுத்த வரியிலும் இறக்கும் ஒரு சீர், பொழுது 2வது சீர், கொண்டு போக. இது கொடு போவன்றது தப்பா இல்லைங்க, பாடல் அப்படி இருக்கு. இன் வந்து இடைக்குறை. அடுத்து தில்லை 4வது சீர், இடை நடுவில் 5வது சீர். இப்படி 5 சீர்களை கொண்டு சிற்றலை 5 அடிகளாக அந்த பாட்டு நீண்டுகிட்டே போகும். நான் இங்க உதாரணத்துக்கு 2 அடி எடுத்திருக்கிறேன். இது நெடிலடின்னு சொல்லி பார்க்கிறோம். அடுத்து நிறைவாக நம்ம களி நெடிலடியை பார்க்க போறோம். களி நெடிலடி வந்து 5 சீர்களுக்கு மேல்னு சொன்னோம் முன்னாடி. நான் அரிசீர் களி நெடிலடியை ஒண்ணு எடுத்திருக்கிறேன், 5 சீருக்கு மேல இருக்கக்கூடியது. இங்க பாருங்க, இறைக்கும் அஞ்சிறை பறவைகள் என பெயர் இன வண்டு புடை சூழ. இது சூளாமணியில் இருக்கக்கூடிய ஒரு பாடல். தொடர்ச்சியா இதுல அடி போய்கிட்டே இருக்குது. நான் ஒரு ஒற்றை வரியை மட்டும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்காக எடுத்துக்கிட்டேன். இப்ப பாருங்க, இறைக்கு ஒரு சீர், அஞ்சிறை, அஞ்சிறைன்னா அழகிய சிறகினை உடைய என்று பொருள். இறைக்கும் அஞ்சிறை அப்படின்னா சத்தமிடக்கூடிய அழகிய இறகை உடைய பறவை என்று பொருள். இறைக்கும் ஒரு சீர், அஞ்சிறை இரண்டாவது சீர், பறவைகள் மூன்றாவது சீர், என பெயர் நான்காவது சீர், இன வண்டு ஐந்தாவது சீர், புடை சூழ ஆறாவது சீர். இப்படியாக 5க்கு மேல் பெற்றிருக்கக்கூடிய 6 சீர்களை கொண்டிருக்கக்கூடிய பாட்டை வந்து நம்ம அறுசீர் கழி நெடிலடி அப்படின்னு சொல்லுவோம். 5 சீர் இருந்தாலே நெடிலடி. 5 சீருக்கு மேல போனா, மன்னிக்கணும், 5 சீர் இருந்தாலே 5க்கு 4 டு, இங்க பாருங்க, இங்க பாத்துக்கோங்க, நெடிலடின்னா 5 சீர், 5 சீருக்கு மேல போனாலே அது கழி நெடிலடி அப்படின்னு சொல்றோம். அப்ப இங்க 6 சீர் பயின்று வந்திருக்கிறதுனால இதை நம்ம அறுசீர் கழி நெடிலடி. எத்தனை சீர்கள் இந்த வரிகளை இடம்பெறுதோ அதுக்கு போல அது பேர் பெறும். இப்படியாக இந்த 5 சீர்களுக்கு மேல பெற்று வரக்கூடிய பாடலை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா, 6 சீர் பெற்று வந்திருந்தா அறுசீர் கழி நெடிலடி, 7 சீர் பெற்று வந்திருந்தா எழு சீர் கழி நெடிலடி, 8 சீர் பெற்று வந்திருந்தா எண் சீர் கழி நெடிலடி என்று 9, 10 என்று இது தொடர்ச்சியாக போய்கிட்டே இருக்குது. 10க்கு மேல பெரும்பான்மை கிடையாது. இந்த மாதிரி தான் இந்த கழி நெடிலடி வந்து வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இந்த அடிகள் வந்து மொத்தம் 5ஐயும் என்னென்ன பேரால நம்ம சொல்றோம், அந்த அடிகள் எத்தனை எத்தனை சீர்களை கொண்டு வரும், அந்த அடிகள் கூட எத்தனை சீர்கள்லேயே கூட எத்தனை எழுத்துக்கள் இடம்பெற்று வரணும் என்பதை எல்லாம் தான் இந்த அடி அப்படிங்கிற தலைப்பின் கீழே நம்ம இதுவரை பார்த்தோம். அதுக்கான உதாரண பாட்டையும் உங்களுக்கு நான் எளிமையான பாடல்களை உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். சூளாமணியிலிருந்து ஒரு பாடல், 2 பாடல் வந்து பாரதியாருடைய பாடல், ஒரு பாடல் வந்து பட்டினத்தாருடைய பாடல் என்று உங்களுக்கு மீண்டும் சூளாமணியிலிருந்து இன்னொரு பாடல், 2 பாடல் சூளாமணியில இடம்பெற்றிருக்கும். ரொம்ப எளிமையா இருக்கிறது. இந்த அட்டவணை போட்டு நம்ம இது மாதிரி படிச்சு வச்சுக்கிட்டோம்னா போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, இளங்கலை படிக்கக்கூடிய யாப்பருங்கல காரிகை கட்டாயம் இளங்கலை மாணவர்கள் படிப்பீங்க. அப்படியான மாணவர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் இருவருக்குமே இந்த அடி குறித்த காணொளி ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். மறக்காம இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த காணொளிகளை பதிவிட்டுக்கிட்டே இருக்கிறோம். ஆனா சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரொம்ப கொஞ்சமா தான் இருக்கிறீங்க. ஆனால் இந்த காணொளியை பார்த்துட்டு மறக்காம உங்களுடைய ஆதரவை உங்களுடைய சப்ஸ்கிரைபிங் வழியா தெரிவிங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல காணொளியோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் முனைவர் ஜே ஜெயசித்ரா. நன்றி, வணக்கம்.